அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எண் 108. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 16/4/2024, செவ்வாய். செயல்பாட்டு அருள்வாழ்வு. அவதூறு பேசுபவர்கள் தண்டிக்கப்பட விரும்பினர். பிறரன்பால் நிரம்பிய உள்ளம் கடவுளால் வெறுக்கப்படுவனவற்றை வெறுக்கும் என்ற உண்மை பிரான்சிஸில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவதூறு பேசுபவர் மட்டில் அவர் மிகுந்த வெறுப்பு கொண்டிருந்தார். காரணம், எல்லா தீமைகளையும் செய்பவர்களை விட அவதூறு சொல்பவர்கள் நாவில் மற்றவர்களை பாதிக்கக்கூடிய விஷம் இருப்பதாக அவர் கருதினார். அத்தகைய வதந்திகளை பரப்புபவர்களை கடிக்கும் பூச்சிகளைப் போல அவர் தவிர்த்தார். அவர்கள் பேச தொடங்கியதும் தன் காதுகள் அவற்றை கேட்டு தீட்டு அடைந்து விடாதபடி அவர் தன் காதுகளை பொத்திக் கொள்வார். ஒரு முறை ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரரின் நற்பெயரை பாழ்படுத்துவதை கேட்ட பிரான்சிஸ் சபையின் துணை தலைமை பணியாளராக இருந்த கத்தானியோவின் பீட்டரை நோக்கி அவரிடம் இவ்வாறு கூறினார்: அவதூறு பேச்சு மற்றவரின் பெயரை பாழ்படுத்துவோரை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் நமது துறவு முறை வாழ்வு பெரும் ஆபத்தை சந்திக்கும். துர்நாற்றம் வீசும். மனிதர்களின் வாய் அடைக்கப்படவில்லை என்றால் நறுமணம் வீசும் பலர் வெகு சீக்கிரத்தில் துர்நாற்றம் வீசுவர். எழுந்து சென்று தேடுங்கள்.
குற்றப்படுத்தப்பட்டவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நீர் கண்டால் குற்றம் சுமத்தியவரை யாரும் அறியும்படி தண்டியுங்கள். யாவரும் அறியும்படி தண்டியுங்கள். உம்மால் அவரை தண்டிக்க முடியாது என்றால் அவரை குத்து சண்டை வீரரிடம் விட்டுவிடும். நீரும் அனைத்து தலைமை பணியாளர்களும் இது குறித்து அதிக அக்கறை எடுத்து இந்த அசுத்தமான நோய் பரவாதபடி தடுத்து நிறுத்த வேண்டும் என்றார். சகோதரர் யாராவது தனது சகோதரருடைய நற்பெயரை களங்கப்படுத்தி நிர்வாணமாக்கினால் அவரது துறவு ஆடையையும் அவரிடமிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று அவர் பல முறை தீர்மானித்தார். அவர் தன் சகோதரரிடமிருந்து திருடி எடுத்த நற்பெயரை அவரிடம் மீண்டும் கொடுக்கும் வரை அவர் கடவுளின் பக்கமாக தன் கண்களை உயர்த்த இயலாது. இதன் காரணமாக அந்நாட்களில் சகோதரர்கள் இந்த துற்செயல் மட்டும் தனிப்பட்ட வெறுப்பை கொண்டிருந்தனர். மற்றவரின் மதிப்பையும் மரியாதையையும் சீரழிக்கும் எதனையும் தவிர்க்க கண்ணும் கருத்துமாய் இருந்திட அவர்கள் தங்களுக்கென்றே உறுதியான விதியை அமைத்து கொண்டார்கள். இது தகுதியும் நீதியுமாகும். அவதூறு செய்பவர் எப்படிப்பட்டவர்? அது மனித குலத்தின் பித்தமும் தீயவற்றின் புளிக்காரமும் பூமியின் அவமானமும் ஆகும். புறங்கூறுபவர் என்றால் என்ன? அவர் சபையின் இழுக்காகவும் மடத்தின் விஷமாகவும் ஒற்றுமையை சீர்குலைப்பவர்களாகவும் உள்ளனர். இந்த விஷ உயிரினங்கள் பூமி எங்கும் ஊர்ந்து திரிகின்றன. பொறாமை பிடித்தவர்களின் கொடிய பற்களிலிருந்து நல்லவர்கள் தப்பிப்பது என்பது இயலாத ஒன்றாகும். துப்பு தருபவர்களுக்கு வெகுமதிகள் தரப்படுகிறது. போற்றுதற்குரிய முறையில் வாழ்க்கை அமைத்து கொள்ள முடியாதவன் மற்றவரின் நற்பெயரை சீரழித்து தனது உணவையும் உடையையும் தேடிக்கொள்கிறான். இதை பற்றி புனித பிரான்சிஸ் அடிக்கடி இவ்வாறு சொல்வது உண்டு. இது அவதூறு பேசுபவர்கள் இவ்வாறு சொல்லிக் கொள்வார்கள்: என் வாழ்வு நிறைவற்றதாய் இருப்பதோடு எனக்கு கல்வி செல்வம் மிக குறைவு, என்னிடத்தில் சிறப்பு என்பது எதுவும் இல்லை. எனவே நான் கடவுள் முன்னும் மனிதர் முன்னும் அந்தஸ்து எதுவும் அற்றவனாக இருக்கிறேன். நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பெயரை கெடுத்து பெரியவர்கள் மத்தியில் ஆதரவு பெறுவேன். என்னுடைய தலைவர்களும் மனிதர்தானே, அவர்களும் இதே யுக்தியைத்தானே அவ்வப்போது பயன்படுத்துகிறார்கள். வளமையான மரங்களை வெட்டி வீழ்த்திவிட்டால் முட்செடிகள் தானாக தழைத்தோங்கி வளரும். இழிவானவர்களே, மனித தசையை தின்று திரியுங்கள். உங்களால் வேறு எதனாலும் வாழத் தெரியாததால் நீங்கள் உங்கள் சகோதரர்களின் குடலை பிடுங்கி சாப்பிடுகிறீர்கள். இது போன்றவர்கள் நல்லவர்களாக இருக்க முயல்வதில்லை, மாறாக நல்லவர் போல தோன்றவே முயல்கிறார்கள். அவர்கள் மற்றவரின் குற்றங்களை சுட்டி காட்டுவார்கள், ஆனால் தங்களது குற்ற செயல்களை விடுவதில்லை. அவர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக அதிகாரத்தில் உள்ளவர்களை மட்டுமே புகழ்வார்கள். தங்களது புகழை அதற்கு உரிய நபரிடம் அறிவிக்கப்படாது என்று தெரிந்தால் அவர்களை புகழ்வதை நிறுத்தி கொள்வார்கள். இழிவான பாராட்டுதலுக்காக உண்ணா நோன்பு இருந்து வாடிய முகத்தை மற்றவர் காண செய்வர். தாங்கள் மற்றவரை கணிக்கும் தகுதி கொண்டு மற்றவரின் தீர்ப்புக்குள்ளாகாதவர்களாக காட்டிக்கொள்ள அருள் வாழ்வில் சிறந்தவர்களைப் போல தோன்றுவர். அவர்கள் நற்சான்று பெறுவதில்தான் பெருமை கொள்வார்களே அன்றி புனித செயல்கள் ஆற்றுவதில் அல்ல. அவர்கள் பரிசுத்தத்தின் செயல்களில் அல்ல. அவர்கள் விரும்புவது நல்ல பெயரே அன்றி வானதூதர்களின் புண்ணியங்களை அல்ல. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. மனிதன் வெளித்தோற்றத்தை பார்க்கிறான், கடவுள் உள்தோற்றத்தில் தன்னை நம்மில் காண்கிறார். 1000 முகமூடிகள் அணிந்து கொண்டு அர்த்தமில்லாத வாழ்வை வாழ்வதை விட அவருடைய சாயலை இயேசுவில் தெளிவுபடுத்தி ஆவியால் இயங்கும் வாழ்க்கையையே மெய்யான வாழ்வாகும்.
இறை மனித குலத்தின் வாழ்வின் தரத்தை நாம் ஓரளவு உணர இயலும். போலி வாழ்வு மெய் வாழ்வாகவும் மெய் வாழ்வு போலி வாழ்வாகவும் வாழப்படுவதை யார், எப்போது, எப்படி செம்மைப்படுத்துவது என்ற வினாவுக்கு விடை கொடுக்க முடியவில்லை. கடவுளை காண முடியாதது போல அவரது சாயலாக படைக்கப்படும் நம்மையும் காண முடியாது. இருப்பினும் மறுக்க முடியாது, நம்ப முடியும். படைப்பின் பரமன் பிரகாசிப்பது போல, படைப்பில் பரமன் பிரகாசிப்பது போல நாம் ஒவ்வொருவரும் நமது உயிர்த்த உடம்பில் பிரகாசிக்க அன்றாடம் அழைக்கப்படுகிறோம். அடையாளங்களை பெரிதுபடுத்தி அடையாளங்கள் உணர்த்தும் மெய்மையை நாம் சாதாரணமாக மறந்து விடுகிறோம். படைப்பின் ஐம்பெரும் அடையாளங்கள் நமது உடலாகவும் விண்ணையும் மண்ணையும் இணைக்கும் கோவிலாக நாம் திகழுகின்றோம். இந்நிலையை சரியாக முழுமையாக வாழ இயேசு வழிவகுத்து வருகிறார், வழங்குகிறார். இருப்பினும் இன்னமும் மனிதநேயம் முழுமை பெறாது போராடி வருகிறது. விடுதலைக்கு வழி தேடுவோம். அசிசியார் வழியை பின்பற்றுவோம்.